அம்மா.
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க.
வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
குடும்பத்தோட சேர்ந்து சூப்பராக சமைச்சிட்டோம், வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம். Sunday special.
ஆமாம், சண்டே ஸ்பெஷல்.
ம்.
சுட சுட சோறு, நெய் கிச்சடி சம்பா அரிசி சோறு,
ஓகே.
மீன் குழம்பு, மாங்காய், கிழங்கா மீன், அதுக்கப்புறம் அது என்ன மீன், சங்கரா மீன், எல்லாத்தையும் போட்டு சூப்பராக ஒரு குழம்பு வச்சாச்சு.
ம். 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 சங்கரா மீன். சூப்பரு. அப்புறம்
செம டேஸ்ட்டாக இருக்கும் போங்க. வருஷக்குட்டி வந்து சூப்பராக ஒரு லெமன் ரசம் வச்சுட்டாங்க, எலுமிச்சை ரசம்.
ம்.
இது காலையில் போட்ட டீ கொஞ்சம் கிடக்குது.
அது டீ.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் வறுவல்
சூப்பரு, பயங்கரமாக இருக்கே.
பயங்கரமாக இருக்கா. அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, நம்ம நம்மளோட இயற்கை சந்தை மசாலா போட்டு வச்ச மட்டன் மசாலா வச்ச மட்டன் குழம்பு.
இது டேடிக்கு. ம். ஓகே.
இந்தாருங்க மட்டன் பீஸு,
மட்டன். உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்காங்க.
அப்பாவுக்கு பிடிக்கும்ல அதனால்.
ம்.
அதுக்கப்புறம் ரத்த பொரியல்.
சூப்பரு.
இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு.
ம்.
ஒருத்தன் பாருங்க அங்க வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறான். டேய்,
ஃபோக்கஸ் ஆக மாட்றானே.
ஆமா.
குண்டு பயலை. ம்.
அதுக்கப்புறம் வேற லெவலில் சமைச்சிட்டோம், பிரம்ம மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு பொடி செல்லா குட்டீஸ் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்மாழ்வார் இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், ஏன் ஞாயிற்றுக்கிழமை வந்ததுன்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. மீன் வாங்க போயிட்டு வர்றதுக்கே 2 மணி ஆயிடுச்சு.
அவ்வளோ. ம்.
ஏன்னா காலையில் கொஞ்சம் தூங்கி எழுந்தது லேட்டாக போனோம், அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க.
நம்ம நேற்று நைட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம், வ்ளாக்ல பார்க்கலாம்.
போனால் ஆமாம் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. அதனால தான் காலையில் லேட்டு எழுந்தது.
ம்.
என்னன்னா மீன் வாங்க போயிட்டு திரும்பி வரேன், பெட்ரோல் இல்லை.
ம். ம்.
அதுக்கப்புறம் 1 லிட்டர் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்க வண்டியில், அதை எடுத்து ஊற்றிட்டு அது அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்னா நாளைக்கு எங்கன்னா நின்று போச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
போய் பெட்ரோலை போட்டுட்டுன்னு வந்து அதுக்கப்புறம் செல்லக்குட்டீஸ்க்கு கொஞ்சம் பூ வாங்கிக்கின்னு வந்து சேர்கிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் சமைச்சாச்சு எல்லாரும்.
ஓகே, சாப்பிடலாம்.
ஆமாம், இனிமேல் இந்த ஆஃப் டேக்கு மேலே நான் ஆஃப் டேவா 4 மணி ஆயிடுச்சு.
ஃப்ரீயாக இருக்கலாம்.
4 மணிக்கு மேலே ஃப்ரீ தான்.
இன்னும் சாப்பிடலை. ம்.
அதுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இன்றைக்கி சண்டே போக வேண்டியதான். உங்களுக்குலாம் சண்டே, இந்த சண்டே எப்படி போச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் தங்கங்களா. வாழ்க்கை வளர்த்ததுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருங்க.
டடா, பாய்.
பாய்.
பாய்.